சபை தேவனுடைய நகரமாகும் வி பிலாங் டு சிட்டி ஆஃப் காட் அந்த சிட்டியிலே நடக்க வேண்டிய முறைகளை நாம் அறிந்திருக்க வேண்டும் அது இயேசு கிறிஸ்து நமக்கு ஜீவனை கொடுத்து சம்பாதித்த சுய ரத்தத்தால் சம்பாதித்த சபை இந்த சபையை குறித்து தாமே சொல்லுகிறா இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை எந்த காரணத்திலும் சபையை பாதாளத்தின் வாசல் நரகத்தின் வாசல் விசாசனுடைய வல்லமைகள் மேற்கொள்வதே இல்லை ஒன்று உங்களை சேவைப்படுத்தாது ஒன்று உங்களை மேற்கொள்ள மாட்டாது இப்படித்தான் இயேசு வாத்து உறுதி தந்து இருக்கிறார் நீங்கள் வியாதிகளை குணமாக்க முடியும் பிசாசுகளை துரத்த முடியும் அந்த அதிகாரத்தை சபைக்கு அவர் கொடுத்திருக்கிறார் புதிய பாட்டிலே ஆண்டவர் ஒரு இயேசுவின் ரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள் கூடுகிற சபை நீ சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பதற்காக கர்த்தர் இயேசு இங்கே உலாவிக் கொண்டிருக்கிறார் இது ஆவியானுடைய சர்வ சங்கம் சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமான சபை சத்தியத்தை தூக்கி பிடிக்கிற இடம் சபைதான் ஆண்டவர் இயேசு சொன்னார் என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜப வீடு எனப்படும் இசைக்கியலுடைய அந்த தரிசனத்திலே அந்த சபையினுடைய ஒழுங்கு அதன் நீளமகலம் ஊழியம் செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கு உரிய ஒழுங்கு அவர்களுடைய வஸ்திரங்கள் இவைகள் எல்லாம் தொகுத்து எழுதி இருக்கிறார் எதற்காக இசைக்கேயலுக்கு இவ்வளவு பெரிய விஷயங்களை தரிசனமாக கொடுத்தார் அதான் ஏற்பாடு முடிந்து போயிட்டேன் என்று ஈஸியா சொல்லலாமே ஏன் ஆனால் பழைய பழையர்பாட்டு ஒவ்வொரு விஷயத்தும் புதிய ஏற்பாடோடு இணைக்கப்பட்ட விஷயம் அந்த சபையை குறித்து தான் இசைக்கியல் அன்றைக்கி கண்டான் அந்த சபையிலே ஆலயத்தை சுற்றிலும் உயர உயர ஆலயத்தை சுற்றி சுற்றி அகலம் வர வர அதிகமாய் இருந்தது கீழ் நிலையில் இருந்து நடுநிலை வழியாக மேல்நிலைக்கு ஏறும் வழி இருந்தது உயர உயர என்ற வார்த்தை சுற்றி சுற்றி வரக்கூடிய வார்த்தை நீங்கள் சபைக்கு வர வர நீங்க சுற்றி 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 வர மாதிரி இருக்கும் சும்மா சுற்றுற மாதிரி இருக்கும் ஆனால் வர வர உயர போய் கொண்டிருப்போம் நம்ம கோணி கோணி போற மாதிரி இருக்கும் சில கட்டங்கள்ல உங்களை சுத்தி சுத்தி உள்ளே கொண்டு போகிறது போல இருக்கும் ஆனால் அதே விதமாக நீங்கள் அந்த சோதனையில் இருந்து வெளியேவும் வருவீர்கள் அந்த ஆலயத்திலே சுற்றுக்கட்டுகள் அதுலதான் போகணும் கொஞ்சம் கொஞ்சமா தான் மேல வருவீங்க எடுத்துக்கொண்டு புகுந்து மேல வந்தீங்கன்னா பிஞ்சிலே பழுத்தவர்கள் எல்லாம் அவர்கள் முடியாது இந்த சரியான பாதையில போகணும் எந்த கல்வாரி பாதையில போகணும் பாடுகளின் பாதையில போகணும் விந்தையின் பாடுகளில் போகணும் சத்திய உபதேசத்தின் பாதையிலே போகணும் சிலுவை சுமந்து கொண்டு போகணும் புதியின்லையும் புதிய பேருந்து நிலையம் அருகில் திருநெல்வேலி ஆறு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு தமிழ்நாடு தென்னிந்தியா இணையதள முகவரி